panithuligal பதினாறாவது மூல உபதேசமான திருவிருந்து ஜூலை பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிற சடங்குகளை போன்றதல்ல. ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். யோவான் பதிமூன்று பதினான்கு. கால் கழுவுகிற சடங்கை புரிந்து கொள்ள பிற மதங்களை சேர்ந்தவர்கள் மிகவும் சங்கடப்படுறாங்க. இயேசுவின் காலத்திலும் நம்முடைய காலத்திலும் நாம் அணிகிற காலணிகளை வைத்து பார்க்கும்போது கால்கள் பெரும்பாலும் அழுக்காக இருக்கும். சில சமயங்கள்ல வெடிப்புகளோடு இருக்கும். பொதுவாக நாம் பாதங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஒரு பயணியின் கால்களை கழுவுவது ஒரு வேலைக்காரனின் அல்லது அந்த பயணியின் பணியாக கருதப்பட்டது என்று ஆதியாகமம் பதினெட்டு நாள்ல வாசிக்கிறோம். அபிகாயில தாவீதுக்கு மனைவியாக்கும்படி அவளை அழைப்பதற்கு வேலைக்காரர்கள் வந்தபோது அவள் முதலாவது செய்தது என் ஆண்டவனுடைய ஊழியக்காரரின் கால்களை கழுவ என்று சொன்னதாகும். ஒன்று சாமுவேல் இருபத்தைந்து நாற்பத்தி ஒன்றுல இந்த சம்பவத்தை வாசிக்கலாம். அப்படியானா அது இயேசு செய்ய வேண்டிய வேலையும் அல்ல. ஏனெனில் அவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று மத்தேயு பதினாறு பதினாறுல வாசிக்கிறோம். ஆனா இங்க இயேசு தம் சீடர்களின் பாதங்களை கழுவுகிறார். ஊழியக்காரர் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல என்பதையும் நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடியினால இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்பதையும் இயேசு விளக்கினார் என்று யோவான் பதிமூன்று வசனங்கள் பதினாறு பதினேழுல நம்ம வாசிக்கலாம். இது மனத்தாழ்மையின் ஓர் ஒழுங்கு. மெர்வின் மேக்ஸ்வெல் சொன்னது போல இது மன்னிப்பதற்கு ஏதுவான ஐக்கியத்தை உருவாக்குகிறது. அந்த ஒழுங்கின் மூலம் மற்றவர்களுக்கு சேவை செய்யவும் அவர்களுக்காகவும் ஜெபிக்கவும் ஊக்குவிக்கப்படுகிறோம். மற்றவரின் ஆவிக்குரிய உதவி நமக்கு தேவைப்படுவதை ஒப்புக்கொள்கிறோம். இது ஒரு அற்புதமான விஷயம். இது கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களிடையே மட்டுமே காணப்படுகிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். இந்த ஒழுங்குல பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை யார் தொடங்கி வைத்தார் என்பதையும் இன்று நம் ஒருவருக்கும் இது ஏன் மிகவும் முக்கியமானது என்பதையும் நினைவில் கொள்ளுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு நியாயாதிபதிகள் பத்தொன்பது இருபத்தொன்று, லூக்கா ஏழு பதினான்கு, மத்தேயு ஆறு வசனங்கள் பதினான்கு பதினைந்து கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. கேட்கிற இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.